الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من سأل الله الجنة ثلاث مرات قالت الجنة اللهم ادخله الجنة، ومن استجار من النار ثلاث مرات قالت النار اللهم أجره من النار. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொன்னார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் சுவர்க்கத்தை மூன்று தடவை அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்டால் சுவர்க்கம் அல்லாஹு தாலாவிடத்திலே சொல்லும், நாயனே, அந்த மனிதனை நீ சுவர்க்கத்தில் நுழைய வைப்பாயாக. ஒரு மனிதன் நரகத்தை விட்டு மூன்று தடவை அல்லாஹு தாலாவிடத்திலே பாதுகாப்பு தேடினால் நரகம் அல்லாஹு தாலாவிடத்திலே சொல்லும், நாயனே, அந்த மனிதனை நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. இப்படியாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். ஹத்தாத் ராத்திபிலே நாம் ஓதுகின்றோம். ஒவ்வொரு நாளும் ஹத்தாத் ராத்திபை வளமையாக ஓதி வரும்படி நமது மஷாயகுமார்கள் நமக்கு ஏவி இருக்கிறார்கள். அதிலே அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ரிலாக்க வல் ஜன்ன வ நஊது பிக மின் சகதிக வன்னார் என்று மூன்று தடவைகள் ஓதுகின்றோம். அதிலே மூன்று தடவை சுவர்க்கத்தை கேட்கக்கூடிய துவாவும் மூன்று தடவை நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய துவாவும் இருக்கிறது. இந்த ஹதீஸை வைத்து நாம் நோக்குகின்ற பொழுது தினந்தோறும் ஹத்தாத் ராத்திபை நாங்கள் தவறாமல் ஓதி வருகின்ற நேரத்தில் எந்த நாளுமே அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை மூன்று தடவை கேட்கின்றோம். எந்த நாளும் அல்லாஹ்விடத்திலே நரகத்தை விட்டும் மூன்று தடவை பாதுகாப்பு தேடுகின்றோம். இப்பொழுது இந்த ஹதீஸினுடைய ஆதாரத்தின்படி சுவர்க்கம் எங்களை அல்லாஹ்விடத்திலே எங்களை பார்த்து அல்லாஹ்விடத்திலே சொல்லும், அந்த மனிதனை சுவர்க்கத்தில் நுழைய வைப்பாயாக. நரகம் அல்லாஹ்விடத்திலே சொல்லும், அந்த மனிதனை நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக என்றால் இது மாபெரும் ஒரு பாக்கியம். எனவே தவறாமல் நாம் ஹத்தாத் ராத்திபி ஓதுகின்ற பொழுது இந்த பாக்கியத்தை நாம் அடைந்து கொள்ளுவோம் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இதை நாம் புரிந்து நடந்து கொள்ள அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.